anchordd தன்னுடைய ஸ்கூல் டைம்ல இருந்தே விஜய் டிவில ஆங்கரா ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆங்கர் priyanka விஜய் டிவில அறிமுகமானதுக்கு அப்புறமா டிடி ஹோஸ்ட் பண்ற ஷோவுடைய எண்ணிக்கை கம்மியாக ஆரம்பிச்சது. அதை பார்த்த நிறைய பேரு டிடிக்கு priyanka வந்ததுக்கு அப்புறம் தான் வாய்ப்பு இல்லைன்னு பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு இன்டர்வியூல டிடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னால நின்னு ரொம்ப நேரமா வேலை செய்ய முடியல, அதுக்கு காரணம் என்னுடைய கால் பிரச்சனை தான், அதனாலதான் நான் நிறைய ஷோஸ் வந்து விஜய் டிவில பண்றது கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நான் vijay tv கிட்ட உட்காந்து ஹோஸ்ட் பண்ற மாதிரி கேட்டிருந்தேன், ஆனா அவங்க அதுக்கு ஒத்துக்கல, சோ அதனால நான் பிரேக் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு வந்த எல்லா ஷோஸையுமே இப்போ priyanka தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையே வந்திருந்தது. குக் வித் கோமாளி ஷோவ்ல priyanka என்ன ஒர்க் பண்ண விட மாட்டாங்கன்னு மணிமேகலை அவங்களுடைய கருத்தை இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தெரிவிச்சிருந்தாங்க. அது பெரிய கான்ட்ரவர்சியான மேட்டராவும் மாறுச்சு. அப்போ priyanka ரொம்ப டாமினேட்டிங்கா இருக்காங்க, அவங்களுக்கு கீழே நான் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு அவங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டை priyanka மேல வச்சிருந்தாங்க. இந்த நிலையில அவார்ட் ஃபங்க்ஷன் ஒண்ணுல கலந்துகிட்டா priyanka பத்தி டிடி பேசியிருக்காங்க. அவங்க அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல priyanka பத்தி என்ன சொல்லிருக்காங்கன்னா,
பிரியங்காவை பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. எந்த இடத்துலயுமே இறங்கி அடிச்சு வேலை செய்யறவங்க அவங்க. என்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆனதா priyanka சொன்னாங்க. என்னை பார்த்து மேல வந்ததாகவும் பேசியிருந்தாங்க. பொதுவா ஒருத்தர் மேல வரும்பொழுது அவங்களுக்கு வழிவிடுறதுல எந்த ஒரு தப்பும் இல்ல. மத்தவங்களையும் வாழ வைக்கணும், நாமளும் வாழணுங்கிறது தான் என்னோட ஆசைன்னு பேசியிருக்காங்க. இந்த விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில பெரிதும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோ பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.